வணக்கம். 2024 தை மாதம் கன்னி ராசிக்கு உண்டான பலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதுபோல இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மாத காலகட்டத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் திரும்பி வந்து சேருவார்கள். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையெல்லாம் இருக்காது. சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடைபெறும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தில் ஒரு பிரச்சனை முடிந்தது இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குருவின் பார்வையால் உங்கள் பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமத வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த பதிவை நீங்கள் முழுவதும் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்குள்ளே போனீங்கன்னாக்கா அங்கே இந்த வீடியோ முழுசாக இருக்கும்.